இது இறந்து ஆவியான பெண்ணுடைய கதையல்ல, இறந்து சாமியான பெண்ணுடைய கதை. மாசான் ஆனைமலைக்கு அருகில் ஒரு அழகான தம்பதியர் வாழ்ந்து வந்தனர். மனைவி கருவுற்றாள். பிரசவ காலம் நெருங்கிய நிலையிலும் தன்னுடைய கணவனை விட்டு பிரிவதற்கு அவளுக்கு மனமில்லை. அதனால் கணவனுடனே இருந்தாள். பிரசவ வலி வர ஆரம்பித்தது. பக்கத்து ஊரில் தன்னுடைய தாய் வீடும் மருத்துவச்சி வீடும் உள்ளது என்பதால் அங்கு செல்வதற்காக இருவரும் ஆயத்தமானார்கள். போவது காட்டுப்பாதை. காட்டுப்பாதையில் கணவனும் மனைவியும் நடந்து கொண்டுள்ளார்கள். இருள் சூழ ஆரம்பித்தது. பிரசவ வலி வர அவளால் நடக்க முடியவில்லை. அவளை விட்டுவிட்டு கணவன் மருத்துவச்சியை தேடி ஓடினான். மருத்துவச்சியை பார்த்தான். மருத்துவச்சியும் இதோ வருகிறேன் என்று கணவனும் மருத்துவச்சியும் இப்போது அவளை காண காட்டிற்குள் வரத் தொடங்கினர். அங்கு அவர்கள் பார்த்த காட்சி அவர்களை மிரள வைத்தது. அவளும் பிறந்த குழந்தையும் இறந்து கிடந்தார்கள். இதை பார்த்து இருவருக்கும் பயத்துடன் கலந்த அதிர்ச்சி. அப்பொழுதுதான் மருத்துவச்சி, இன்று காலை நான் ஒரு கனவு கண்டேன், அதுதான் நிகழ்ந்துள்ளது, என்ன நடந்தது என்று அவர் கூற ஆரம்பித்தார். இந்த காட்டிற்குள் கரிய உருவத்துடன் ஒரு மோசமான அரக்கன் வாழ்ந்து வருகிறான். உன் மனைவியை கண்டவுடன் அவன் அவளை துரத்தத் தொடங்குகின்றான். அவளும் தன்னை காப்பாற்றிக் கொள்ள ஓடுகிறாள். ஆனால் ஓடிக்கொண்டிருக்கும் போதே மாட்டுச்சாணியில் தெரியாமல் வழுக்கி விழ அந்த கரிய உருவத்துடன் இருந்த அரக்கன் அவளை கொன்று விடுகின்றான். அவள் உயிர் பிரிந்து ஜோதி வடிவமாகி கையில் வேல் ஆயுதங்களுடன் அம்மனை போன்ற ஒரு வடிவத்தை எடுக்கின்றாள். அந்த அரக்கனை கொல்கின்றாள். அவள் ஒரு சாதாரண பெண் அல்லப்பா, உன் மனைவி ஒரு தெய்வ பெண். பக்தர்களை காப்பதற்காக அவள் எடுத்த பிறவி இது. மாட்டுச்சாணத்தில் கால் வைத்து வழுக்கி விழுந்து இறந்ததனால் மாசாணி என்று அழைக்கப்படுவார் என்று மருத்துவச்சி சொல்லி முடித்தார். இவள் மானிட பிறவி அல்ல, தெய்வ பிறவி. இந்த அரக்கனை அழிப்பதற்காகவே அவதாரம் எடுத்தவள். மாசாணியை பற்றிய மற்றொரு கதை ஒன்று உண்டு. அதை அடுத்த பகுதியில் பார்ப்போம்.